ஆர் பாரதி கண்ணன், முன்னாள் ஆர்மி முன்னாள் ஆர்மி அண்ணன் பாரதி கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. திரு S N V Kannan Bengaluru அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. திரு அண்ணன் எஸ் என் வி நான்காவது பரிசு வாரி வழங்கிய திரு அண்ணன் we Nallasamy Thiru we Nallasamy இளவேலங்கால் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. திரு பி வி நல்லசாமி இளவேலங்கால் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. பத்தி கரைக்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கிய அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. திரு S Prabhakaran P V S and sport Thiru Prabhakaran P V S and sport உரிமையாளர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. மூன்று திரு எம் பாலாஜி ஸ்ரீ பாலாஜி பெயிண்ட் சிந்துராஜபுரம் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. ஸ்ரீ பாலாஜி பெயிண்ட் சித்துராஜபுரம் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. மேலும் திரு இருப்பு உடுமலைப்பேட்டை அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. Thiru S P Mariappan real estate அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. நடிமணி வழங்கிய திரு அண்ணன் கனகராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. நடுமாட்டு கரைக்கப்படுகிறது. அவர்கள் மெடிக்கல் ரசிகர்கள் எட்டயபுரம் கவிஞர் அவர்களுக்கு பொன்னாடை. சிறிய மாட்டில் முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு கிடாய் குட்டி வழங்கி சிறப்பித்தார் திரு இளவேலங்கால். சிறிய மாட்டிலே முதலில் கொடி கொடுக்கும் சாரதிக்கு கிடாய் குட்டி வழங்கி சிறப்பித்தார் எல் மாரிமுத்து பால் வியாபாரம் தூத்துக்குடி அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. அன்னதானம் இளைஞரணி அவர்களுக்கு ராமர் அவர்களுக்கு அண்ணன் விஜயகுமார் அவர்கள் பொன்னாடை பத்தி கிடைக்கிறார்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் மதுரை ஐ குருசாமி நாயக்கர் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கிடைக்கப்படுகிறது. திரு ஐ குருசாமி நாயக்கர் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கிடைக்கப்படுகிறது. திரு கே குருசாமி நல்லம்மாள் குடும்பத்தார்கள் இளவேலங்கால் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கிடைக்கப்படுகிறது. திருப்பதி நாயக்கர் சாத்தூர் திரு திருப்பதி நாயக்கர் சாத்தூர் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கிடைக்கப்படுகிறது. R Senthilkumar modern builder core Muthukumar D C S Chennai Thiru Muthukumar D C S Chennai அவர்களுக்கு பொன்னாடு. வெங்கடேஸ்வரா காப்பி உரிமையாளர்களுக்கு பொன்னாடை பத்தி கிடைக்கப்படுகிறது. பொன்னாடை அன்பளிப்பு வழங்கிய பொன்னாடை பத்தி கிடைக்கப்படுகிறது. திரு கண்ணன் என்ற நல்ல சாமி இளவேலங்கால்.
இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அவர்களுக்கு அண்ணன் விஜயகுமார் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள். திரு ஹரி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. சரி, நல்லசாமி அவர்கள். நடந்து முடிந்த மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு.
மணி வெள்ளிமணி இரண்டு மூன்றாம் பரிசு என்ன? மூன்றாம் பரிசு சூளப்பள்ளி துர்காம்பிகை பெங்களூர். கவரு. நான்காம் பரிசு நல்ல அண்ணாச்சி மெடிக்கல் பி விஜயகுமார் அவர்களுக்கு கோயிலுக்கு ஐயாயிரம் நன்கொடை பரிசு நான்காம் பரிசு வழங்கியிருக்கிறார். அடுத்து சின்ன மாடு மெடிக்கல் ரசிகர் சார்பாக அடுத்து நீ கொடுங்க, கொடி கொடுக்கும் சாரதிக்கு விவேக பாரதி அவர்கள் எட்டியாவது விவேக பாரதி அவர்கள் கிடாக்குட்டி பரிசு வழங்குகிறார். ஆமா, அடுத்து சின்ன மாடு முதல் பரிசு பரிசு கொடுக்கிறோம். முதல் கொடி வாங்கிய சின்ன மாட்டு கொடி கொடுத்த சாரதி ஜக்கம்பாலபுரம் செல்லச்சாமி அவர்களுக்கு மெடிக்கல் ரசிகர் சார்பாக. அடுத்து
மு- முதல் பரிசு கொடுத்தாச்சுல, இரண்டாவது பரிசு வழங்கி சிறப்பிப்பு போர்டு உரிமையாளர் தூத்துக்குடி அவர்கள் சார்பாக ஐயங்கார் பேக்கரி அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி முருகன். நான்காவது பரிசினை தட்டி எஸ்டேட் லட்சுமிபுரம் தூத்துக்குடி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி முருகேசன்.
தெற்கு சித்தாம்பட்டியைச் சேர்ந்த ஜக்கை அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. சிங்கப்படுகிறது.
பாரதி அவர்களுக்கு சிந்தலக்கரை.
அண்ணன் பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. மெடிக்கல் செயலாளர் அண்ணன் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவரது ரசிகர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் இளவேலங்காலை சேர்ந்த மெடிக்கல் அண்ணாச்சி அவரது ரசிகர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. இளவேலங்கால் மெடிக்கல் ரசிகர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. இளவேலங்காலை சேர்ந்த மெடிக்கல் ரசிகர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. இளவேலங்காலை சேர்ந்த மெடிக்கல் ரசிகர்களுக்கு பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. திரு பெருமாள் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். திரு பெருமாள் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் நல்லசாமி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் நல்லசாமி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நான்காவது பரிசு வழங்கிய அண்ணன் நல்லசாமி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அண்ணன் பெருமாள் அவர்களும் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தூத்துக்குடி மாவட்ட மெடிக்கல் ரசிகர்கள் இட இளை இளவேலங்கால் இளைஞர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. இந்த மாபெரும் வட பந்தய விழாவை யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செய்த யூடியூப் சேனல் நிறுவனத்தார்கள் கிரீஸ் ஸ்டுடியோஸ் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் கட்டுமாவடியை சேர்ந்த கிரீஸ் ஸ்டுடியோ அண்ட் வீடியோ நிறுவனத்தாருக்கு பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. திரு சென்னை ரமேஷ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். திரு சென்னை ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது.
ரேக்ளா கிங் தான்.
ரேக்லார் கிங் டிஎன் அறுபத்தி ஒன்பது ரேக்லார் கிங் வீடியோ சேனல் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கரைக்கப்படுகிறது. மேல வாங்க. யாருடைய உரிமையாளர் பள்ளிக்கோட்டை சேர்ந்த காஞ்சி தலைவர் மற்றும் தின உதயம் இருவருக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக அண்ணன் விஜயகுமார் அவர்கள் பொன்னாடை பரிசுக்கு இருக்கிறார்கள். யாகசாலை அமைத்த ஐயா பூசாரி அவர்கள்.
என்னுடைய டிரைவர் கபி பாய் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருப்படுகிறது. இளவேலங்களை சேர்ந்த கமல மாலை அணிவிக்கப்படுகிறது. மலர் மாலை சூட்டி பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த பந்தயத்திலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த தூத்துக்குடி மாவட்ட காலையில் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அவர்களுக்கு மலர் மாலை சூட்டி மரியாதை செய்யப்படுகிறது.